மக்களே, இந்த கரு யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜேஎஸ் மணிமாறன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம தலைவர் விஜய் அவர்களுடைய ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடந்தது என்றால், Ajith குமார் அவர்களை போலீசார் தாக்கி அவர் உயிரிழந்ததால் அவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல், இதே போல போலீஸ் கஸ்டடியில் இறந்த ஒரு 24 குடும்பங்களை சந்தித்து இந்த 24 குடும்பங்களுக்கும் நீதி வேண்டும் என்று த வெ க தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அவர் ரொம்ப அழகாக பேசினார், ரொம்ப மாசாக பேசினார், நல்லா இருந்தது. ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே இல்லை, அவர் கிளம்பிட்டார். அவரால் வெயிலில் தாக்கு பிடிக்க முடியவில்லை. தலைவர் விஜய் அவர்களுக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் சில இருக்குது. 20 நிமிஷம் தான் மேடையில் உட்காந்துட்டு கிளம்பி போயிட்டீங்க. கவிதை என்று நினைத்தீர்களா படித்து விட்டு செல்வதற்கு? cinema ஷூட்டிங் என்று நினைத்தீர்களா நடித்து விட்டு செல்வதற்கு? விஜய் அவர்களே, அரசியலுக்கு வாங்கன்னு யாரும் கூப்பிடல, நீங்க தான் அரசியலுக்குள்ள வந்திருக்கீங்க. அப்போ இந்த அரசியலை விரும்பி ஏற்றுக்கொண்டீர்களா அல்லது பொழுதுபோக்காக ஏற்றுக்கொண்டீர்களா என்பதுதான் என்னை போன்றவர்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. 20 நிமிஷம் உட்காந்துட்டு போற நீங்க அரசியல்வாதின்னா, தன் தாய்க்கு கூட ஒரு அரசாங்க உதவி கிடைத்துவிடக் கூடாது என்பதில் கண்ணுங்கவரத்தமாக இருந்து பொதுநலம் ஒன்றே வாழ்க்கை என்று வாழ்ந்து மறைந்த மக்கள் தலைவர் காமராஜர் யாரு? தன்னோட தள்ளாடுற வயசிலும் மூத்திர பைய கையில புடிச்சுக்கிட்டு மேடை மேடையா சேர்ந்து சமூக நீதி பத்தி பேசினாரே உங்கள் கொள்கை தலைவர் ஈவேரா ராமசாமி அவர்கள். அவர்கள் யாரு? தனக்கு கேன்சர் வந்த பொழுது மக்களுக்காக உழைத்தாரே அண்ணா யாரு? முதுமை தள்ளாடும் வயதிலும் வீல் சேரில் உட்கார்ந்தும் மக்களுக்காக போராடினாரே கலைஞர் யாரு? கிட்னி ஃபெயிலியர் ஆன போது கூட அமெரிக்காவில் சென்று உயிருக்கு போராடி உயிரை மீட்டு வந்த போது கூட தனது தள்ளாத வயதிலும் மக்களுக்காக உழைத்த எம்ஜிஆர் யாரு? தனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் தாங்கி தாங்கி நடந்து மேடையில் ஏறி சுய நினைவை இழப்பதற்கு ஒரு நாள் முன்பு கூட அந்த மேடையில் தள்ளாடி வந்த ஜெயலலிதா யாரு? மக்களுக்காக கடைசி காலம் வரை உழைத்த இந்த தலைவர்கள்லாம் யாரு? தள்ளாத வயதிலும் 83 வயதிலும் தினமும் 500 1000 தொண்டர்களை சந்திக்கிறேன் என்று சொல்கிறாரே, இன்றும் பரபரப்பான அரசியலில் இருந்து கொண்டிருக்கிறாரே ஐயா ramadhash அவர்கள், அவர் தலைவர் இல்லையா? ஸ்டேஜில் 20 நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியாத நீங்கள் தலைவர் என்று சொல்வதுதான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள், அவர் ஒரு கட்சி வச்சிருந்தாரு. அவர் இதே மாதிரி தான் காமெடி பண்ணாரு. ஒரு மீட்டிங் அறிவிச்சிட்டு வரமாட்டாரு, ஒரு செயற்குழு அறிவிச்சிட்டு வரமாட்டாரு. இப்படி ஒரு கட்சியை நடத்தி இன்னைக்கு அந்த கட்சி அடையாளம் தெரியாம போயிருச்சு. தயவு செய்து அரசியலில் இறங்கி விட்டால் மக்களுக்காக உழைக்க தயாராகுங்கள். நீட் தேர்வில் உயிரிழந்த அனிதா அவர்கள் குடும்பத்தில் நேரில் சென்று ஆதரவு சொல்லி வந்தீர்களே, அதன் பிறகு எத்தனை மாணவ செல்வங்கள் இந்த நீட் தேர்வால் உயிரிழந்தார்கள்? ஏதாவது ஒரு அறிக்கையாவது விட்டிருக்கிறீர்களா? 24 காவல் மரணங்கள் நடந்திருக்கிறது என்று அந்த குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்லி அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்காக போராடி அவர்களுக்காக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்களே, ஏன் 24 பேர் பாதிக்கப்பட்ட பொழுது ஏன் நீங்கள் குரல் கொடுக்கவில்லை? எலெக்ஷனுக்கு இன்னும் 8-9 மாதங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கே e.p.s வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணத்துக்கு ரெடியாகி போயிட்டு இருக்காரு. திமுக சார்பில் வீட்டுக்கு வீடு போய் ஓட்டு சேகரிக்கிறாங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாருமேலே இருக்கலாம். ஆனால் அவர்களெல்லாம் அரசியல் மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அரசியலை உங்களுக்கான விளம்பரமாக எடுத்துக்கொண்டு செயல்படுகிறீர்கள் என்றுதான் தோன்றுகிறது. முழு நேர அரசியல்வாதியாக விஜய் அவர்கள் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுவீர்கள் என்ற கனவில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் ஆதங்கப்படுறோம். 20 நிமிடங்கள் உட்கார்ந்தாலும் பரவாயில்ல, 3 நிமிடங்கள் தான் பேசினீங்க, 3 நிமிடங்கள் பேசினாலும் பரவாயில்ல, ஜெயராஜ் என்ற பெயரை ஜெபராஜ் என்று படிக்கிறீர்கள். அரசியல் வந்தால் அரசியல், முழு அரசியலை கையில் எடுங்க, முழு அரசியல்வாதியாக மாறுங்க. மக்களின் பிரச்சனைகளை கையில் எடுப்பது மட்டுமல்ல, மக்களுக்காக உழைக்க தயாராகுங்கள். நீங்கள் முதல்வராக வேண்டுமென்றால் முதலில் அரசியல் களத்தில் இறங்க வேண்டும். அரசியல் களத்தில் இறங்கியவர்கள் தான் முதல்வராக இன்று வரை இருக்கிறார்கள். அரசியல் களத்தில் இல்லாமல் எங்கோ இருந்துவிட்டு திடீரென்ற அரசியல் குதித்தவர்கள் யாரும் இன்று அரசியல் நிரந்தரமாக இல்லை. அதற்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கிறது. பாக்யராஜ் இருக்கிறார், டி ராஜேந்தர் இருக்கிறார், மன்சூர் அலிகான் இருக்கிறார். விஜயகாந்த் அவர்கள் தான் cinema சங்க தலைவராக இருந்த பொழுது அந்த தலைவர் பதவியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அரசியலுக்கு வந்தார். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வருவது தவறல்ல. முழுவதுமாக இறங்க வேண்டும், மக்கள் பிரச்சனைகளை ஆராய வேண்டும், மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். என்றோ ஒரு நாள் குரல் கொடுக்க கூடாது. ரஜினிகாந்த் அவர்களை தான் சொல்வோம், எலெக்ஷன் நிற்க மாட்டார், பயப்படுவார் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்ப்பை நேரடியாக பதிவு செய்தார். ஜெயலலிதாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் பிரச்சனை. தமிழ் மாநில காங்கிரஸும் டிஎம்கேயும் கூட்டணி அமையறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் ரஜினிகாந்த் அவர்கள். 96ல் அன்னைக்கு இருவரையும் இணைத்து இன்னொரு முறை அதிமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என்று தன்னுடைய குரலை தைரியமாக பதிவு செய்தவர் ரஜினிகாந்த் அவர்கள். உங்களைப் போல கூனி குறுகி நின்று அம்மா அவர்கள் நல்லாட்சி பண்றாங்க, அவங்க இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்னு அவர் சொல்ல துணிந்து அடித்தார். அந்த துணிச்சல் தான் வேண்டும். உங்களிடமும் அதை தான் எதிர்பார்க்கிறோம். மாற்று அரசியலை கொண்டு வருவர் தான் நமக்கு தேவை. மாற்று அரசியலை விஜயால் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அவரும் ஒரு நார்மல் அரசியல்வாதி ஆகிவிட்டார். அதற்கு உதாரணம் வழக்கம் போல எல்லாரும் தான் சொல்லுவாங்க, ஏடிஎம்கே டிஎம்கே சொல்லும், டிஎம்கே ஏடிஎம்கே சொல்லும், நீங்கள் வந்து பிஜேபி கைக்குள்ளின்னு சொல்லும். அது மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்களும் அந்த நார்மல் அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸின் பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று திமுகவை பார்த்து சொல்ல ஆரம்பித்து விட்டார். மாறுகிறது. நாம் சரியா இருந்தாலும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை மாற்றுவார்கள். இதுதான் அரசியல். ஒரு 200 கோடி ஊழல் மதுரை மாவட்டத்தில் நடந்துருச்சு. இத்தனை கவுன்சிலரையும் ஒரே நேரத்தில் ராஜினாமா பண்ண சொல்லிட்டாங்க. இந்த ஊழலை ஒரு கையில் எடுக்கவில்லை இந்த விஜய் அவர்கள். ஏனென்றால் அது மிகப்பெரிய அளவில் பேசப்படாமலே போய்விட்டது. அந்த ஊழல் மேட்ரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் அவர் கவனம் செலுத்துகிறார். வாக்கு அரசியல் பண்றதுக்கு விஜய் அவர்கள் ரெடியாகிவிட்டார். இதுதான் உண்மை. உங்கள் நிர்வாகிகள் உங்கள் பொதுச் செயலாளரால் பாதிக்கப்படுகிறார் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு கீழ் இருக்கும் ஒரு பொதுச் செயலாளரையே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியவில்லை. உங்களுக்கு கீழ் இருக்கும் நிர்வாகிகளை உங்களால் கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. உங்களுடைய தொண்டர்களை உங்களால் கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. தமிழகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி தவெக வென்று 234 தொகுதியிலும் விஜய் அவர்கள்தான் ஜெயித்திருக்கிறார். அவர்தான் முதலமைச்சர் ஆகப் போகிறார் என்றால் உங்களை தவிர்த்து பார்த்தால் 233 எம்எல்ஏக்களை அவர்கள் ஊழல் செய்ய மாட்டார்கள் என்று உங்களால் எப்படி கண்டிப்பாக சொல்ல முடியும்? அவர்கள் ஊழல் செய்வதை எப்படி நீங்கள் தடுக்க முடியும்? இத்தனை குற்றச்சாட்டுகள் உங்கள் மேலே வரும். இத்தனை குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியவில்லை. சாரி சர்க்கார் என்று திமுகவை சொன்ன நீங்கள் உங்கள் மாநாட்டுக்கு வந்து இறந்தவர்கள் குடும்பத்திடம் சாரி கேட்டீர்களா? ஜாதிய ரீதியாக ஒதுக்கப்பட்டேன் என்று மீடியாவில் பேட்டி கொடுத்தாரே, அந்த தொண்டரை சந்தித்து சாரி கேட்டீர்களா? உங்களை சந்திக்க வேண்டும் என்று சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞன் இனி உங்களுக்கு வாக்களிக்க மாட்டேன் என்று சொல்லி ஓடினானே, அவனிடம் சாரி கேட்டீர்களா? உங்களை சந்திக்க வரும் தொண்டர்களை, ரசிகர்களை ஒரு தாகம் தீர்ப்பதற்கு ஒரு தண்ணீர் பானை வைக்கவில்லை என்ற விமர்சனம் உங்கள் மீது வந்ததே, அவர்களிடம் நீங்கள் சாரி சொன்னீர்களா? தவறு நடந்துவிட்டால் சாரி சொல்லக்கூடாது என்ற கொள்கையை நீங்கள் வைத்திருந்தால் சாரி சொல்ல வேண்டாம். சரி செய்தீர்களா அந்த தவறை? அல்லது சரி செய்ய முயற்சித்தீர்களா அந்த தவறை? முதலில் தொண்டர்களுக்குள் இருக்கும் பிரச்சனையை தீர்த்து வையுங்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்துவது யாராலும் முடியாது, கடவுளாலும் முடியாது, அது உண்மைதான். அது கூட வேண்டாம். முழு நேர அரசியல்வாதியாக ஆகுங்கள். ஒரு சாமானியனா உங்கள் மேல் இத்தனை கேள்விகளை வைக்கிறேன். இத்தனை கேள்விகளுக்கு உங்கள் செயல்பாடு மூலமாக பதில் சொல்வீர்கள் என்று, பதில் சொல்லும் காலம் வரும் என்று ஆவலுடன் ஒரு சாமானியனாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். பகுதி நேர அரசியல் செய்ய வேண்டாம். நீங்கள் முழு நேர அரசியல்வாதியாக வந்து முதல்வராக ஆகுங்கள். எதிர்கால தமிழ்நாடை லஞ்சமில்லா தமிழ்நாடாக மாற்றுங்கள். உங்களுக்கு நாங்களும் ஒரு சாமானியனாக ஆதரவு தருகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிற, நீங்கள் எதிர்பார்க்கிற அல்லது இந்த நாடே எதிர்பார்க்கிற ஒரு மாற்று அரசியலை உங்களால் தர முடியும். இதெல்லாம் செய்துவிட்டு வந்தால் நடவடிக்கைகளை எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். நன்றி, வணக்கம்.